வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம். நம்மளுக்கெல்லாம் தெரியும் ராமானுஜர் எவ்வளோ பெரிய மேத்தமெட்டிஷியன். அவருக்கு கனவுல வந்து நாமகிரி தாயாரே சொல்லிக் கொடுத்த ஒரு ஸ்லோகம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை யாரெல்லாம் பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக்கிற பசங்க எல்லாருமே இதை பாராயணம் பண்ணலாம். ரொம்ப கணக்கில் சிரமப்படுறவங்க குழந்தைங்க எல்லாமே இதை தினம் தினம் பாராயணம் பண்ணலாம். காலையிலையும் மாலையிலையும் பன்னெண்டு முறை பாராயணம் பண்ணுறதும், தீபம் ஏற்றி வச்சு பால் நைவேத்தியம், கற்கண்டு நைவேத்தியம் வச்சு தாயாரை வழிபடுறது ரொம்ப நல்லது. நல்ல பலன்களை கொடுக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கணித மேதை ராமானுஜர் எவ்வளோ பெரிய கணிதவியலாளர் அப்படின்னு. அவருடைய கோட்பாடுகள் நிறைய கணிதம், மேத்தமெட்டிக்ஸ் அவர் போட்ட நிறைய விஷயங்கள் வந்து இன்னுமே சால்வ் பண்ண முடியாமல் ரிசர்ச் தான் போயிட்டுருக்கு. அவர் அவருடைய குலதெய்வம் தான் நாமகிரி தாயார். தனக்கு கிடைச்ச இவ்வளோ பெரிய பாக்கியமானது, மேக்ஸில் இவ்வளோ பெரிய ஜீனியஸாக இருக்கிறது வந்து தாயார் கொடுத்த பெரிய பரிசளிப்பாக தான் அவர் பார்த்துருப்பார். தாயார் மேலே ரொம்ப அதீத நம்பிக்கை கொண்டவர். தனக்கு காம்ப்ளிகேட்டடான மேக்ஸாக இருக்குது அப்படின்னா தாயாரை வேண்டி அவங்களே கனவுல வந்து இவருக்கு சொல்லி கொடுத்துட்டு போவதாகவும் அவர் சொல்லியிருப்பார். இந்த ஸ்லோகத்தை தினம் தினம் பாராயணம் பண்ணி நீங்களும் பயன்பெறணும். நன்றி, வணக்கம்.